My we three ஆட்ஸை பற்றி நம்ம நிறைய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் கொடுத்துட்ருக்கோம். My we three மட்டும் இல்லை, நிறையா விஷயங்களை வந்து நம்ம தெரியாத விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக my we த்ரீயை பற்றி தான் நம்ம இந்த சேனலில் அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், my we three ads மறுபடியும் கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கம்பேக் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். சரி, ஓகே, வாங்க வீடியோ. My we த்ரீயோட கேஸ் வந்து மூணாம் தேதி, ஜனவரி மூணாம் தேதி நடந்துச்சு. மூணாம் தேதி நடக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அந்த கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதில் வந்து கிடைக்கல அப்படின்றது. ஆப்போசிட் சைடில் அவர் கேட்ட கொஸ்டின் வந்து பட்ஸ் ஆக்ட் இதில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலி பட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது எப்படி இதில் வரும், ஏதாச்சும் நிதி மோசடி இது பண்ணியிருக்காங்களா my we three ஆட்ஸில், இந்த நிறுவனம் மக்கள்கிட்டருந்து பணம் வாங்கி நான் உங்களுக்கு இதோட டபுள் மடங்கு அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லி நிதி மோசடி ஏதாச்சும் வந்து பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து சரியாக வரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பட்ஸ் ஆக்டில் வராது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தரவாக செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்போவே வந்து முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ் வந்து ஏழாம் தேதி தள்ளி வந்துச்சு. ஏழாம் தேதி வந்த உடனே மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் வரும்போது ஜட்ஜ் ஐயாட்ட இந்த கேஸ் போட்டவங்க வந்து சொல்கிறாங்க. இது ஜட்ஜ் ஐயா கேட்குறாரு, என்ன கேஸு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க வந்து சொல்கிறாங்க, நீதிபதி கிட்ட வந்து சொல்கிறாரு, ஒரு வழக்கறிஞர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பட்ஸ் ஆக்ட் போடப்பட்டிருக்கு, இந்த மாதிரி ஆப் மூலிமா பணத்தை வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீதிபதி ஐயா என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஆ ஈஸி, நான் ஆல்ரெடி இதை போன இயரிங்லேயே வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆமாம், பட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வராது அப்படிங்கிறதானே நான் சொல்லியிருந்தேன். அதாவது யாராச்சும் கிட்ட வந்து நான் அதிக வட்டிக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் சொல்லலையே, இது எப்படி பட்ஸ் ஆக்டில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த கொஸ்டின் ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு அவர் கேட்டது. இதுலேயே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. ஏன் அப்படின்னா ஒரு நிறுவனத்து மேலே பழி போடுறப்போ அந்த நிறுவனம் அந்த தப்பு பண்ணலை. இப்போ வந்து my we three ஆட்ஸில் வந்து இருக்கிற யா எல்லாத்துக்கிட்டையுமே அந்த நிறுவனம் வந்து நான் உங்களுக்கு வட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே சொன்னது கிடையாது. பட்டு கோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம் அதுதான், நீதிபதி ஐயா சொன்ன விஷயம் அதுதான். அப்புறம் அது சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இதில் டேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜராயிருந்தாங்கல்ல, இந்த டேரக்டர்ஸ் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மொத்தம் பதினாறு பேருன்னு சொல்லி சொல்கிறாரு. பதினாறு பேருன்னு நீதிபதி ஐயாட்ட வந்து வழக்கறிஞர் சொன்ன உடனே நீதிபதி நீதிபதி ஐயா இருந்துட்டு, சரி ஓகே, நான் உங்களுக்கு வந்து ஏபி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றேன். கொடுக்க போறேன்னு இல்லை, கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா ரீசனபிள் இல்லாமல் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பெண்டிங்கில் இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணும்போது எல்லாமே ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா வந்து கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக யாரும் எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஸ்டாண்டர்ட் பர்சனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் டைரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுருந்தாங்க. அதாவது உள்ளே வச்சுருந்தாங்கன்னா இந்த கேஸுக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி அப்படி பெயில் கொடுக்காம வச்சுருந்தாங்க. பட் எல்லாருமே வெளியே தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் வெளியே தான் இருந்தாங்க. பட் பெயில் மட்டும் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெயில வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பதினாறு பேர்த்துல பதினாலு பேர் பெண்கள் அப்படிங்கிற ஒரு இது ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துச்சு. அதில் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பார், நீதிபதி ஐயாட்ட வந்து வழக்கறிஞர் சொல்லியிருப்பார், அதாவது மைவி த்ரீ ஆட்ஸோட வழக்கறிஞர் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்பார். பதினாறு பேர். ஓகே, பதினாறு பேரில் எல்லாருமே வந்து ஒரே டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா, ஒரே இடத்த சேர்ந்தவங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. இல்லைங்க ஐயா, எல்லாருமே வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது வழக்கறிஞர் வந்து நீதிபதியை பார்த்து சொல்லியிருப்பாங்க. ஸோ சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஐயா இருந்துட்டு இந்த கேஸ் ஓகேப்பா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பட்ஜெட்லாம் வராது, ஸோ நான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெயில் வந்து கேன்சல் பண்ணிட்டு இருந்தது, இப்போ பெயில் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேசி முடிச்சுட்டு கேஸ் வந்து அதோட டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. நான் பார்த்த வரைக்கும் இதுதான் நடந்துச்சு. மேபி அதுக்கு மேலே என்ன நடந்துச்சுன்னு நான் சரியாக பார்க்கல. பட் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பேசு பொருளாக இருந்துகிட்ருக்கு. பதினாறு டேரக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. இது வரைக்கும் மைவி த்ரீ ஆட்ஸில் டேரக்டர்ஸ் உள்ளே இருக்கிறதுனால, எம்டி உள்ளே இருக்கிறதுனால பணம் வரல, ஸோ அவங்களால எந்த ஒரு மூவும் பண்ண முடியல, எல்லாமே லாக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த சமயத்தில் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்திருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒரு சந்தோஷ சந்தோஷமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தருணம். ஏன்னா மக்களுக்கு வந்து பணம் வரணும், மறுபடியும் ஒரு வாழ்வாதாரம், அவங்களோட வாழ்வாதாரம் வந்து மேல்படணும், மேலே மேலே வளரணும் அப்படிங்கறக்காக ஒரு நிறுவனம் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆட்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை பெருக்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. தற்சமயம் ஒரு பிரச்சனையினால உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால பேமெண்ட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேஸை உடச்சி பெயில் கிடச்சி வந்திருக்காங்க. இனி அடுத்த கட்ட மூவ்ஸ் ஒவ்வொன்றுமே எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ டேரக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, எம்டி இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருமே பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மைவி த்ரீ ஆட்ஸோட இனிமேல் வர அப்டேட்கள் எல்லாமே நம்மளோட எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலில் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் கம்பல்சரி. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.